என்னை ஈன்ற தாய் திருநாட்டிற்கும் என்னை பேணி வளர்த்திடும் தமிழன்னைக்கும் கற்றறிந்த சான்றோர் பெருமக்களுக்கும் இங்கு பல அமைப்புகளில் இருந்து வந்திருக்கக்கூடிய அமைப்பின் நிறுவனர் கலைச்சாளரின் நிறுவனர் தஞ்சை சந்துரு ஐயா அவர்களுக்கும் தாய்மொழி உறவின் நிறுவனர் முத்துவேல் பிரின்ஸ் ஐயா அவர்களுக்கும் மற்றும் காலை 4 மணிக்கே எங்களை நற்புலவி வழியாக 5 மணிக்கு பலரும் எழுப்பி விடுவார்கள், அதிலிருந்து ஒரு சிறப்பு விருந்தினர் வந்திருக்கிறார், அவர்களுக்கும் மனிதம் விதைப்போம் அமைப்பின் சார்பாக வந்திருக்கக்கூடிய விவேகானந்தர் ஐயா அவர்களுக்கும் மற்றும் சரஸ்வதி அம்மா எழுத்தாளர் கவிஞர் அவர்களுக்கும், இங்கு பல கவிஞர்கள் இருக்கிறார்கள், கரூரிலிருந்து வந்திருக்கக்கூடிய கவிஞர் தோழி சுபாஷினி அவர்களுக்கும், முதற்கண் எனது தஞ்சை திட்டக்குடியில் வந்திருக்கக்கூடிய எனது தோழமை எழுத்தாளர் கவிஞர் என்ன வேணா சொல்லிக்கலாம், அவ்வளவு இருக்கு அவங்கள பத்தி சொல்ல. அவங்களுக்கும் செல்வராணி அவர்களுக்கும் வருக வருக என்று வரவேற்கின்றேன் தோழமை உறவோடு. அது மட்டும் இல்ல, இதை வந்து வாழ்த்துறைன்னு வச்சுக்கலாம், நன்றி உரைன்னு வச்சுக்கலாம். நான் முதல்ல இந்த நூலை வெளியிட பெரும் உதவியாக நித்யாதேவி அவர்கள் வந்து இந்த திருச்சியை தேர்ந்தெடுத்ததற்கு நன்றி கலந்த வணக்கத்தை அவங்க கிட்ட தெரிவிச்சுக்கிறேன். மையத்தில் இருக்கிறது. ஆனா இதே இது அவங்க மதுரையில் வெளியிட்டிருந்தால் இந்த அரங்கம் அவர்களுக்கு பத்தி இருக்காது. அந்த அளவிற்கு அவர்களுக்கு என்று ஒரு ரசிகர் கூட்டம். இதே இது நாளை ஞாயிற்றுக்கிழமை வைத்திருந்தீர்களே என்றாலும் அவர்களால் சமாளித்திருக்க முடியாது. இன்று பள்ளி கல்லூரிகள் வேலை நாள் என்பதால் பலரால் இன்று கலந்து கொள்ள முடியவில்லை. அதுவும் ஒரு மகிழ்ச்சிகரமான இதுதான். ஏன்னா ஒரு பிரசவ அறையின் வெளியே முக்கியமான உறவினர்கள் தான் இருப்பார்கள். தகப்பன், மாமி, அவர்கள் உயிரோடு கலந்த உறவுகள் தான் இருப்பார்கள். ஆனா 1-2 நாள் கழிச்சு அந்த குழந்தையின் மொத்த உறவுகளும் அதை பற்றி விசாரிக்க ஆரம்பித்து விடும். அப்படித்தான் இன்றைய நிகழ்வாக நான் இதை கருதுகிறேன். இதுக்கு பெரும் உதவியாக இருந்த அவருடைய கணவர் மகேஷ் அண்ணா வந்து பத்தி சொல்லணும்னா வார்த்தைகள் பத்தாது. அந்த அளவிற்கு அவருக்கு ஒரு ஊக்கமாக, உடலில் ஒரு அங்கமாக, எங்க போகணும்னாலும் அவருக்கு சம்மதித்து அவருடைய திறமை என்ன என்று கண்டுபிடித்து, கணித ஆசிரியராக இருந்தாலும் அவருக்கு பேச்சிலும் எழுத்திலும் ஆர்வம் இருக்கிறது என்பதை கண்டறிந்து பல இடங்களுக்கு கூடவே வந்து சில இடங்களுக்கு அனுப்பி வைத்து அப்படி ஒவ்வொரு தருணமும் அவரை வந்து வளர்த்த பெரும் பெருமை வந்து மகேஷ் அண்ணாவுக்கு சாரும். அவர்களுக்கு எனக்கு வந்து மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதே அவங்கள பெற்றெடுத்த தாய் தந்தையரை நாங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்ததில்லை, மகேஷ் அண்ணாவோட அப்பா அம்மாவை. ஆனால் நித்யா தேவியின் வழியாக பல முறை கேட்டிருக்கிறோம் உங்களது பெருமையை. அப்படிப்பட்ட சான்றோரை பெற்றெடுத்த பெற்றோர்களாகிய நித்யா தேவியின் மாமனார் மாமியார் அவங்களுக்கும் எங்களுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தருணத்தில் ஒருத்தர் தான் நாங்க மிஸ் பண்றோம். நித்யா தேவியினுடைய தந்தையை அவங்கள பத்தி நிறைய சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து பெரிய சான்றோராக வர வேண்டும் என்று ஆசைப்பட்ட ஒரு உயர்ந்த உள்ளம் என்று. ஆனால் அவர்கள் ரூபத்தில் அவர்களது தாயார் வந்து இங்கு வந்து புத்தகத்தை வாங்கியதும் சரி, அந்த மேடையில் ஏறி அலங்கரித்ததும் சரி, எல்லாவற்றிற்கும் தாயும் தந்தையுமாக உங்களது தாயார் இருந்ததை கண்டு மகிழ்ச்சி அடைந்தோம். அத்தகைய தாய்க்கும் எங்களது மனமார்ந்த நன்றி கலந்த வாழ்த்துக்கள். இன்னொன்னு, நாங்கள் வந்து நித்யாதேவியின் குடும்பத்தில் பிறக்கவில்லை, இருந்தாலும் பலமுறை அவளது வாயிலிருந்து வந்தது இரண்டு பேர், ஒன்று சகோதரி, இன்னொன்று சகோதரர். அவரை நாங்கள் கண்டதில்லை, ஆனால் இன்று பார்த்து உறவாடியதற்கு எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. பெரும் துணையாக நீங்கள் பல நேரங்களில் அவர்களுக்கு இருந்திருக்கிறீர்கள். அவர்கள் உடல்நிலையிலும் சரி, பொருளாதாரத்திலும் சரி, அவர்களுடைய வளர்ச்சியிலும் அவர்களுடைய தம்பியின் பங்கு பெரும் பங்கு. தம்பி உடையான் படைக்கஞ்சான் என்பது போல நித்யாதேவியின் வாழ்க்கையில் அது உண்மையிலேயே நிரூபிக்கப்பட்ட வார்த்தை. அத்தகைய சகோதரர் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துதல். இன்றைய சிறப்பு விருந்தினர் அவங்கள பத்தி சொல்லணும்னா, இனிமே இந்த புக்கை பத்தி நம்ம யாருமே பேச தேவையில்லை. அந்த அளவிற்கு கார்த்திகா வந்து எழுத்தாளர் அவர்கள் திருச்சியில் இருந்திருக்கிறார்கள். இன்று ஒரு புதிய அறிமுகம் எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. அழகா அந்த புத்தகத்தை பிரித்து பிரித்து சங்க இலக்கியத்தில் இந்த நூலில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, இப்போது என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை பற்றி எல்லாம் அவ்வளவு அழகாக எடுத்து கூறியது. மீண்டும் ஒரு முறை இந்த புத்தகத்தையே வாசித்த ஒரு உணர்வு இருந்தது. வாசகர்கள்ல இரண்டு விதம் உண்டு. ஒண்ணு வந்து எடுத்தோடனே படிப்பாங்க, இன்னொன்னு வந்து முடிவுரையில படிப்பாங்க. நான் எப்போதுமே முடிவுரையில் படிக்கக்கூடிய ஒரு வாசகி. நான் இந்த கவிதை நூலை படிக்கும்போது இறுதி பக்கத்தை தான் புரட்டி பார்த்தேன். அப்ப பாரதியாரை பற்றியும் அந்த பாரதி பத்தினி பெண்ணை கேட்டதை பற்றியும், நான் என்ன உன்னிடம் அதையா கேட்டேன், உன்னைத்தானே கேட்டேன், நீ இருந்தால் இந்த உலகத்தையே வெல்லலாம் என்று முடித்திருந்த அந்த விதத்தை போட்டு அந்த புத்தகத்தை முழுவதும் படிக்க வேண்டும் என்ற ஆர்வத்தில் புரட்டி பார்த்தபோது சங்க இலக்கியத்தில் சொல்லப்பட்டிருந்த பல உணர்வுகள் வந்து மறைமுகமாக இருந்தது. அதுல சந்திரையா சொன்னாங்க, செல்வா அம்மா சொன்னாங்க. அதையெல்லாம் தவிர்த்து என் மனதில் பட்ட இரண்டு விடயங்கள், என் வயலில் இன்று அறுவடை என்று அவன் சொன்னான், இதுதான் தருணம் என்று நினைத்து கொண்டு நம்ம வயலில் என்று அறுவடை என்று கேட்டு நின்றான். வெக்கத்தில் நானும் இருந்தேன். அவங்க கல்யாணம் எப்பங்கிறத அவன் வந்து வயல்ல, என் வயல்ல வந்து அறுவடை அப்படின்னு சொன்னோன்னா இதுதான் தருணம் நினைச்சிட்டு நம்ம வயல்ல எப்ப அப்படின்னு வந்து தலைவி கேட்பாளாம். அந்த தருணமாக இருக்கட்டும். நான் எழுத்தாளர் மதுரையில் எழுத்தாளர் மாநாட்டில் இரண்டாம் பரிசு பெற்றேன், பரிசு பெற்றேன் என்று அவனிடம் சொன்னேன். என்ன பரிசு என்றான். இரண்டாம் பரிசு என்று சொல்லி என் செவ்விதழை மெதுவாக கடித்து நின்றேன். இரண்டாம் பரிசா, முதல் பரிசை நான் உனக்கு தருகிறேன் என்றால் கண்கள் சொருகி நின்றேன் அப்படின்னு முடிச்சிருப்பாங்க. எப்படிப்பட்ட இடம் பாருங்க. அதெல்லாம் படித்து பார்த்தால் மட்டும்தான் வந்து அது இலைமறைவு காய்மறைவாக அந்த கவிஞர்களுக்கே உள்ள பல விடயங்களை அவர்களுடைய கவிதையில வந்து எடுத்து சொல்லியிருப்பாங்க. அது திருமணத்திற்கு சம்மதிப்பது போலவும் திருமணம் எப்போது என்பது போலவும் ஒரு தருணமாக அந்த இடத்துல பதிவு செய்திருப்பார்கள். சங்க இலக்கியத்துல எல்லாம் எல்லாமே வந்து அந்த மரம் இருந்தாலும் கூட என்னுடைய சகோதரன் அங்கு இருக்கிறான், தோழன் அங்கு இருக்கிறான் என்று சில காரியங்களை தவிர்த்திருப்பார்கள் சங்க காலத்து பெண்கள். அது போல இவர்கள் இலைமறைவு காய்மறைவாக தங்களுடைய உணர்ச்சிகளாகட்டும் சமூக கருத்துகளாகட்டும் இந்த கவிதையில் பொதிந்து கிடக்கிறது. இந்த நூலை தொடர்ந்து நீங்கள் நிறைய புத்தகங்கள் எழுத வேண்டும் இந்த சமூகத்திற்கு பயனுள்ள வகையில் என்று சொல்லி உங்களோடு தொடர்ந்து பயணிப்போம் உறவுகளாக என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாய்ப்பளித்தமைக்கு அனைவருக்கும்.